நாட்டின் பொருளாதார அபிவிருத்திக்கு போக்குவரத்து அளப்பரிய பங்கு வகிக்கின்றது. பல பகுதிகளிலும் அதிவேக வீதிகள் நிர்மாணிக்கப்படுகின்ற போதிகளும் கிராமங்களில் உள்ள பல வீதிகள் கவனிப்பாரற்ற நிலையில் காணப்படுகின்றமை கவலைக்குரியதே.
மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கிண்ணியடி பகுதியை ஊடறுத்து செல்லும் ஆறே இது. பிரம்பையடி தீவு, சாராவளி, முருக்கன் தீவு போன்ற கிராம மக்கள் கிண்ணியடி ஆற்றை கடந்தே மட்டக்களப்பு உள்ளிட்ட நகர்ப்புறங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பாடசாலைக்கு செல்லும் மாணவர்கள், அரச ஊழியர்கள் மற்றும் விவசாயிகள் என அனைவரும் தோணி மூலமே ஆற்றினை கடக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதனால் நாளாந்தம் பாரிய சிரமங்களை எதிர்நோக்கும் இந்த பகுதி மாணவர்கள் உரிய நேரத்திற்கு பாடசாலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
பாடசாலை பிள்ளைகள் ஒவ்வொரு நாளைக்கு காலையில் நூறு பேர் போகுது. அதில் ஏழரைக்கு போகிற பிள்ளைகள் இப்போ எட்டு ஒன்பது மணிக்கு போகுது. போகணும் அந்த பிள்ளைகளை பாலி பள்ளி தான் பாதிக்கப்படுது. பாலம் பண்ணி சென்றாலும் எந்த ஒரு தடையும் இல்லை.
மூணு கிராமத்துக்கும் ஒரு ஸ்கூல் ஒன்று. அந்த ஸ்கூலில் டீச்சர்ஸ் மாதிரி எல்லாம் இதால் அந்த தோணியெல்லாம் போய் கொண்டிருக்காரு. பாதுகாப்பு குறைய.
கிண்ணையடி ஆற்றில் போக்குவரத்திற்காக இரண்டு தோணிகள் பயன்படுத்தப்படுகின்ற நிலையில் அவை தமது போக்குவரத்திற்கு போதுமானது அல்ல என மக்கள் தெரிவிக்கின்றனர். மழைக்காலங்களில் பாரிய சவாலின் மத்தியில் தோணியில் பயணிப்பதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
வர வர கஷ்டமா கஷ்டமா இருக்குது. தாவரில் வந்தால் தோணி இல்லாமல் இப்படி சுற்றி வர நிலையா இருக்குது.
வித நெல்லை ஏற்றி போகிறோண்டா, அறுவடை ஏற்றி வரண்டா எல்லாம் கஷ்டம்.
நாடு அபிவிருத்தியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் கிராமப்புறங்கள் கவனிப்பாரற்ற நிலையில் காணப்படுகின்றமை கவலைக்குரிய விடயமாகும். தாம் நாளாந்தம் அச்சத்தின் மத்தியிலேயே பயணிப்பதாக குறிப்பிடும் மக்கள் இதற்கான தீர்வினை உரிய அதிகாரிகள் பெற்றுத்தர வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர்.